சார் சிறந்த தோற்றம் சார். எதுக்காக சார் உங்களை வந்து சிறந்த தோற்றத்துல கொண்டு வர சொல்றாங்க? சார் ஹரிஹரன் சொன்ன போல ஏகேஆர்ல ஒர்க் பண்ணா நான் உங்களை உங்க பேரை சொல்லி நான் கல்யாணம் பண்ணிட்டு போறேன். நிஜம் சார், வேற எந்த கம்பெனியும் இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் கிடையாது. இது ஸ்ட்ரிக்ட்னு சொல்றதை விட ஒரு கட்டமைப்பு. உங்களை டக்கின் பண்ணிட்டு நீட்டா வாங்கன்னு சொல்றது எதுக்காக சார்? எதிரில் போறவன் அந்த நிறுவனத்துல வேலை செய்யறவன் சொல்றதுனால உங்களுக்கும் பெருமை, அந்த நிறுவனத்துக்கும் பெருமை சார். உங்களை நீட் படுத்துறாங்க சார், உங்களை வழி நடத்துறாங்க சார், நீங்க வளரணுன்றதுக்காக அரும்பாடு படுறாங்க சார். சார் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே என்ன தெரியுமா பண்றாங்க? ட்விட்டர்ல ஒரு அக்கௌண்ட், இன்ஸ்டாகிராம்ல ஒரு அக்கௌண்ட், ஃபேஸ்புக்ல ஒரு அக்கௌண்ட், சில இதுல டபுள் டபுள் அக்கௌண்ட், ஒன்னு மேல் நேம்ல இன்னொன்னு ஃபீமேல் நேம்ல டபுள் அக்கௌண்ட், வாட்ஸ்அப்ல ரெண்டு அக்கௌண்ட், எத்தனையோ அக்கௌண்ட் வச்சிருக்கான். குடும்பத்துல ஒரு அக்கௌண்டா இருக்க மாட்டேங்கிறான், குடும்பத்துல ஒரு நபரா இருக்க மாட்டேங்கிறான். குடும்பத்தோட நேரத்தையும் செலவழிக்கணும், அதே நேரம் நிறுவனத்தோட ஒரு நேரத்தையும் செலவழிக்கணும் சார். நம்ம வீட்டுல இருக்கிறத விட நிறுவனத்துல தான் சார் நம்ம அதிக நேரம் இருக்கோம். நம்ம எட்டு மணி நேரம் ஓய்வு தூங்குறோம், எட்டு மணி நேரம் தூங்குறோம். தூங்குறதுக்கு எந்த பிளேஸா இருந்தாலும் பரவாயில்ல, எட்டு மணி நேரம் ஓய்வு. அது ஓய்வு கிடையாது, நம்ம வீட்டுல டைம் ஸ்பெண்ட் பண்றது. மீதி எட்டு மணி நேரம் அலுவலகத்துல இருக்கோம். அந்த அலுவலக நேரம் தான் நமக்கான கொடுக்கப்பட்ட நேரம். நாம அதிகமா இருக்கிறது அலுவலகத்துக்கு மட்டும்தான். அப்ப அலுவலகத்துக்கு நம்ம நேர்மையா இருந்துட்டு போவோமே. அலுவலகம் தானே நம்ம டெவலப் பண்ணுது. நிதி திட்டமிடுறதெல்லாம் கரெக்டா இருக்கணும் சார். ஒரு காலகட்டத்துல நம்ம கிட்ட அஞ்சரை பெட்டின்னு ஒண்ணு அம்மா வச்சிருப்பாங்க. அந்த அஞ்சரை பெட்டியில நமக்கு தேவைப்படுற நேரத்துல அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ அஞ்சரை பெட்டியில கம்பல்சரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு வகுக்கப்பட்ட ஒரு நிதி திட்டமிடல் நம்ம கிட்ட எல்லாத்துக்கடையிலும் இருக்கணும். அந்த நிதி திட்டமிடல் இல்லைன்னு சொன்னா ஆபத்துகளை நிலவிக்கும். நிறுவன